அதிமுகவினுடைய கருத்து ஐயா பொதுச்செயலாளர் ஐயா எடப்பாடியின் கருத்தை நான் ஏற்கிறேன் அது ஜனநாயக முறையில் நடக்காது அப்படிங்கிறது அது யார் அதிகாரத்தில் இருந்தாலும் நடத்தப்படுறதில்லை கடந்த காலங்களில் அதிமுக போதும் இதே குற்றச்சாட்டை இவங்க வச்சாங்க அதனால் அதை நாம் பார்க்க முடியாது நாங்கள் ஒரு போராட்ட இயக்கம் வளர்கிற ஒரு இயக்கம் களத்தில் நின்று தான் தீரணும் அதனால் நாங்கள் போற்றிடுறோம் மற்றவர்களுடைய கருத்து அது நம்ம சொல்ல முடியாது நாங்க உறுதியா போட்டோம் எதிர்கட்சி அவ்வளவு வலிமை பெற்ற கட்சியே அவ்வளவு கட்டமைப்புள்ள கட்சியே பின்னடைது அவ்வளவு கொடுமையான ஜனநாயக இருக்கு அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு சொல்றாங்க தித்திக்கிற பொங்கல் திருநாளில் அறிவிப்பேன் அது அறிவிப்பு உரிதே அறிவிப்போம்